பதினோரு வருஷமாக எந்த ஒரு இதுவும் கிடையாது. கரண்ட்டு கொடுத்துருக்காங்க, ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, இந்த அட்ரஸில் எல்லா ப்ரூஃபும் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது.
இங்கே இந்த அட்ரஸுக்கு
இதெல்லாம் ஏன் கொடுத்தாங்கன்னு முதல்ல அது தெரியல. மக்களான்னு நினைக்கிறாங்களா இல்லை இதை மக்களே இல்லைன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல.
இது ஃபாரஸ்ட் ஏரியா, இங்கே எந்த வீடுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வீடுக்கு மேலே இருக்க ஒரு ஏரியா ஃபுல்லாமே இடிச்சுட்டாங்க. இன்னைக்கு நைட் நம்ம எங்கே தூங்க போகிறோம், பசங்க எங்கே இருக்க போகிறாங்க, கேள்விக்குறியில் அவ்வளோ மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. வருவாங்க, கேஸ் போடுவாங்க, போயிடுவாங்க. இந்த வாட்டி ரொம்ப இதுவாக இருக்குது.
இடிக்க போகிறான்றது இன்னைக்கு காலைல தான் உங்களுக்கு தெரியுமா?
இன்னைக்கு தான் தெரியும். இனிமே சொல்லாத திடீர்னு வந்து இடிக்க போகிறோம் சாமாடுனா எங்கே போகிறது நாங்கள்?
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமா இருக்கிறோம்ப்பா. இப்போ வந்து வெடிக்க இடிக்கிறாங்க நியாயமா? இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு இந்த இடத்துல பில்டிங் ஆச்சுன்னா நீங்களும் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் அதே ஃபாரஸ்ட்காரங்களும் என்ன பண்ணுவாங்க? அவங்க கிட்ட பொட்டி பொட்டியாக பணம் இருக்குது, வாங்கிட்டு போவாங்க. என்கிட்ட பணம் இல்லை, எங்களுக்கு கொடுக்க முடியல, இடிச்சு தூக்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
பதினஞ்சு நாள் முன்னாடி தான் வந்து ஒட்டினாங்க. இருபத்தி ரெண்டாந்தேதி வீடை காலி பண்ணணும், குடியிருப்பு காலி பண்ணுங்க, ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிருக்காங்க.
ம்
இப்போ இன்னைக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி கரெக்டாக வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து வீடு அலாட்மெண்ட் கொடுத்து நம்மளை வெக்கேட் பண்ண சொல்லிவிட்டு காலி பண்ண சொல்லியிருந்தா பரவாயில்ல. இப்போ வீட்டில் சாமான் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வீடே கிடையாது, இப்போ எனக்கு வீடே கிடையாதுன்னு இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு வீடு இல்லையா?
வீடு இல்லைன்னு இருக்காங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா துரைப்பாக்கத்தில் இருக்க மகாலட்சுமி நகருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு அப்படியே இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்ஸாக இருக்கும், எல்லாமே வந்துட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா. ஆனால் எனக்கு அப்படியே இந்த லெஃப்ட் சைடு வாங்கலேன். ஸோ இதுதான் வந்து இங்கே வந்து ரொம்ப கவலைக்கிடமான விஷயம். இங்கே இருக்க எல்லா மக்களும் வந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க சொந்த வீடு போயிருச்சு, நமக்கான ஒரு இடம் இல்லை. இன்னைக்கு நைட் நம்ம எங்கே தூங்க போகிறோம், எங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம், பசங்க எங்கே இருக்க போகிறாங்க, லேடிஸ்லாம் எங்கே தங்க போகிறாங்கன்ற ஒரு கேள்விக்குறியில் அவ்வளோ மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். என்ன ஆச்சுன்னா, இப்போ நான் உங்களுக்கு காமிச்ச அந்த அப்பார்ட்மெண்ட் அங்கேருந்து ஒரு மூணு அடி தள்ளி அப்படியே அந்த ஒரு கேப் தான், நடுவில் ஒரு ரோடு இருக்குது. இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டு இது ஃபாரஸ்ட் ஏரியா, இங்கே எந்த வீடுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வீடுக்கு மேலே இருக்க ஒரு ஏரியா ஃபுல்லாமே இடிச்சுட்டாங்க. ஒரு வீடு ரெண்டு வீடுலாம் கிடையாது, அறுபது வீடு கிட்ட எல்லா வீடையுமே இடிச்சிட்டாங்க, யா பாரபட்சமே இல்லாமல். ஸோ நம்மளால் பார்க்க முடியுது, அவ்வளோ வீடுகளும் இங்கே வந்து இடிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்க ஜாமான் எல்லாமே உடனேக்குடனே வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த பக்கம் மட்டும் இல்லை, நீங்கள் இந்த பக்கெட் போகிற எல்லாமே இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்க எல்லா வீடையுமே வந்து இடிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையில் கரெக்டாக ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஒரு நூறு நூற்றி ஐம்பது போலீஸ்லேருந்து எல்லாம் வந்து புல்டோசர்லாம் கொண்டு வந்து உடனே உடனே உங்களோட ஜாமானை ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க, இப்போயே இடிக்க போகிறேன்னு சொல்லி எந்த ஒரு இதுவுமே கிடையாது, டைம்லாம் கொடுக்கவே கிடையாது. உடனே வெளியே எடுத்து உடனே வந்து இடிச்சிடணும். ஸோ இங்கே இருக்க மக்கள் எல்லாமே மணி இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு தான் ஆகுது. சாப்பிட்டாங்களா சாப்பிட்லையா எதுவுமே தெரில. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்க ஜாமான் பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வைக்கணுன்ற ஒரு இதில் மும்முரமாக இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அறுபது வீட்டில் நாற்பது வீட்டுக்கு மேற்பட்ட இருக்கவங்க எல்லாருமே சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்க. இவங்க எல்லாமே தனக்குன்னு சொந்தமாக வீடு வச்சுட்டு இருக்க ஒரு ஆட்கள் தான் நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே பேசும்போது நிறைய பேர் வந்து சொந்தமான வீடு இருக்குது எங்களுக்கு, சொந்தமாக உள்ளேயே வந்து நாங்கள் வந்து தோட்டம் மாதிரி வச்சுருக்கோம், நிறையா பராமரிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட மனநிலை என்ன, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் கண்ணாலே பார்க்க முடியுது. ஸோ என்ன ஆச்சு, எதனால் அந்த வீடு இடிக்கிறாங்க, ஏதாவது முன் அறிவிப்பு கொடுத்தாங்களா, இவங்க அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாங்க, இதுக்கு முத மாற்று வீடு ஏதாவது இருக்கா, இவங்க நைட் இன்னைக்கு எங்கே தூங்க போகிறாங்க அப்படிங்கிறத இங்கே இருக்க மக்கள்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுப்பா நாங்கள் வாங்கி இந்த இடத்த. ஃபாரஸ்ட்டுக்காரங்களுதுன்னு எங்களுக்கு தெரியாது.
தள்ளி தள்ளி
சொந்த மண்ணை சொந்த இடம் நாங்கன்னு சொல்லி தான்ப்பா நாங்கள் வாங்கினோம் அந்த இடத்த.
நீங்கள் வாங்கும்போது சொல்லலையா எதுவுமே?
வா யாரும் சொல்லப்பா. ஃபாரஸ்ட்காரங்க அப்புறம் தான்ப்பா இங்கே ஓட்டினாங்க. அப்போல்லாம் கட்டும் போது அந்த வாங்கின வாங்கின ஆளுங்க தான் எங்களுக்கு கொடுத்தாரு.
இது அப்போவே பேரஸ் இடம்னு சொல்லியிருந்தா வாங்கியிருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி நீங்கள் கட்டிங்க, இது எங்கள் தாத்தா வீட்டு நிலம், இது எங்கள் தாத்தா பாட்டி வாழ்ந்த இடம்னு சொல்லி தான் எங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நாங்கள் வீடே கட்டணும். எங்களுக்கு இது இடம் இந்த மாதிரி போகும்னு தெரியாதுப்பா. எவ்வளோ இல்லைப்பா, இப்போ தான்ப்பா அந்த பையனை எனக்கு ஆக்சிடெண்ட்
ஸோ இப்போ இருபத்தஞ்சு வருஷமாக நீங்கள் இங்கேயே தான் இருக்கீங்க.
மழை வந்தால் தண்ணி ஃபுல்லாக வந்துரும்பா.
ஆகிடுச்சு, நான் காலி பண்ணின்னு இந்த பையன் நடக்க முடியாதவன், இவன் இங்கே இருக்க முடியாதுன்னு அந்த வீட்டை காலி பண்ணின்னு மந்தவெளிக்கு போனேன்ப்பா நான்.
ம் ம் இதுக்கு ஏதாவது சொன்னாங்களா, முன்னறிவிப்பு ஏதாவது மாதிரி ஏதாவது கொடுத்தாங்களா?
அதான் ஃபஸ்ட்டு இது முதல்ல சொன்னேன்ப்பா, எல்லாம் காலி பண்ணான்னு சொல்லணாப்பா.
ஒன்றுமே சொல்ல, நாங்கள் கேள்விப்பட்டு தான் இங்கே வராறோம்.
ஃபஸ்ட்டு எல்லாம் கேள்வி ஃபஸ்ட்டு சொல்லின்னு தான் இருந்தாங்க காலி பண்ணா.
யாரும் சொல்லலையே.
அதுக்கப்புறம் நானாங்க வெக்கில வச்சு நாங்கள் இந்த இடம் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படி தான் சொன்னாங்க. உங்களுக்கு தருவாங்கன்னு தான் சொன்னாங்கப்பா. எங்களுக்கு இப்படி செய்வாங்களாம், எங்களை காலி பண்ணுவாங்களாம் எங்களுக்கு தெரியாதுப்பா.
இப்போ இன்னைக்கு இடிக்க போகிறாங்கன்றதுலாம் எந்த முன்னறிவிப்பு?
திடீர்னு எல்லாம் தெரியாது, இன்றைக்கி தான்ப்பா தெரியும். எங்களுக்கு அளந்து தரேன்னு தான் சொன்னாங்க. இன்றைக்கி தான் காலி பண்ண சொல்கிறாங்கன்னு இன்றைக்கி தான் தெரியும்.
சரி, இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் வீடெல்லாம் எங்கே இப்போ கொடுக்குறாங்க இப்போது?
அதுவும் தெரியாதுப்பா. நானே இப்போ தான் வந்தேன்.
சரி, இப்போ நீங்கள் உங்களோட வீடு சொந்த வீடு, இப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடோ இல்லை உங்களுக்கு தனியாக ஒரு
நான் ஆ அதுதான் எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, வீடு தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ தங்கியிருக்க ஆட்களுக்கும் எதுவுமே கிடையாதா இப்போ?
அது எனக்கு தெரியலப்பா. நான் இப்போ தான்
அதெல்லாம் அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துருப்பாங்கங்க. அதெல்லாம் டோக்கன் கொடுத்து.
ஆ இப்போ நீங்கள் உங்களோட வீடு இங்கே தான் இருக்கா?
எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஆனால் வீடு இல்லை, க மழை வந்து வந்து ஓலாது.
ஆ
செவுரு மட்டும் அரை செவுரு அப்படியே நிற்குது.
அப்போ இந்த இடம் இனிமேல் உங்களுக்கு கிடையாதா அப்போ இனிமேல்?
கல் வீடுப்பா, நாங்கள் தளம் போட்டு வீடு.
அதுதான் என்னன்னு தெரில, எடுத்துன்னு வந்துக்கிறோம். என்ன சொல்லுவாங்களோ தெரில.
ஆ எவ்வளோ வருஷமாக இங்கே வச்சுருந்தீங்க?
நாங்கள் முப்பது வருஷம் இருக்கோம்.
ஆ ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு.
இல்லை இருங்க தான், ஆனால் ஆளுங்க அந்த அளவுக்கு சொல்ல, அவங்க வந்து வந்து சொல்லிட்டு போவாங்க, இந்த மாதிரி இடம் வேணும் எங்களுக்கு, எழுதி கொடுத்துட்டு வச்சுட்டு போவாங்க. அதை ஒரு நாளைக்கு அமுக்கலாம் ஆகும். இப்போ தான் ஒரிஜினலாக ஆயிடுச்சு.
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
இங்கே தான்ப்பா இருக்கோம். நான் அந்த லாஸ்ட்டில் இருக்கு.
எங்கே உங்கள் வீடு இங்கே தான் இருக்கா? ஆ
நான் நாங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
இங்கேயே தான் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க. ஆ.
ஆமாம், வருவாங்க, கேஸ் போடுவாங்க, போலீஸ்காரங்க வருவாங்க, போயிடுவாங்க. இந்த வாட்டி ரொம்ப இதுவாக இருக்குது.
ம். இன்னைக்கு காலையில தான் இன்னைக்கு இடிக்க போறான்றது இன்னைக்கு காலையில தான் உங்களுக்கு தெரியுமா?
என்ன தீர்வுன்னு தெரியல. இது இன்னைக்கு தான் தெரியும்.
நீங்கள் ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தாவது அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்து வச்சிருந்துருக்கும்.
ஆ, ஒரு சாமான்லாம் எடுத்துக்கிட்டு வச்சிருக்கலாம், வேற என்ன வீடெல்லாம் பார்த்துருக்கலாம். ஒன்றுமே சொல்லாத திடீர்னு வந்து இடிக்க போகிறோம் சாமானுன்னா எங்கே போகிறது நாங்கள்? இதுக்கு என்ன தீர்வுன்னே தெரியல.
இப்போ உங்களுக்கு வீடு தங்குறதுக்கு
தெரியலையே, இதுக்கு மேற்பட்டு தான் என்னன்னு தெரியும்.
இதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து வீடு அரேஞ்ச் பண்ணி எதுவும் தரலையா?
ஒன்றும் தெரியலப்பா, இனிமே தான்ப்பா தெரியும்.
இப்போ நீங்கள் ஜாமான்லாம் எடுத்து எங்கே வச்சிருக்கீங்க?
எடுத்து வெளியில் வச்சு எல்லாத்தையும் வாரி வெளியில் போட்டாங்க.
ஆ.
வெளியில் போட்டு வெளியில் தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ மழை வந்தது எதனா ஒன்றுன்னா ஒன்றும் தெரியாது.
ஓ
பத்து பன்னெண்டு வருஷமாகண்ணா.
முப்பது வருஷமா சரி, நீங்கள் இருக்கும்போது இந்த இடம் வந்து இந்த மாதிரியான இடம் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்லலையா வாங்கும் போதே?
வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா, நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே வந்தாங்க.
ஆ.
டேய் போடா டேய் போடா டேய் போடா டேய்
இல்லைண்ணா, இப்போ நம்ம வந்து இப்போ நீ வந்து என்னை பேட்டி எடுக்கணும்னு கேட்குறீங்கல்ல, இது நம்ம கட்டுறதுக்கு முன்னையே இபிஏ கா கவர்மெண்ட் கரண்ட்டு தானே அது, அது ஏன் கொடுக்கணும் நீங்கள்? அப்போல்லாம் அவங்க அவங்க அறிவு இருக்காது அவங்களுக்குலாம் கேட்குறேன்.
போடா டேய் போடா, இந்தா
எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இவங்க இஷ்டத்துக்கு இவங்க இடிக்கும் போது இவங்க டைம் கொடுப்பாங்க, அப்போ வந்து இடிப்பாங்க. இப்போ வந்து இது பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்?
அப்படியே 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 எடுத்து கொடு.
அப்புறம் காலி கிரவுண்டு இடம்ண்ணா, அவ்வளோ பில்டிங் இருக்குது, அதே அடிக்க மாட்டீங்க.
இந்தா இதையும் எடுத்து வச்சிருங்க. அதெல்லாம்.
அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துக்கிறீங்க. இப்படி நாங்கள்லாம் ரோட்டில் கிடக்குறோம். எங்களுக்கு எங்களுக்கு கேட்டு வந்து ஓட்டு கேட்குறீங்கல்ல, எல்லாம் பண்ணுறீங்கல்ல, அவ்வளோ பெரிய பில்டிங் ஏன் இடிக்க மாட்டீங்க?
இது எல்லாமே முழுக்க முழுக்க அரசாங்கம் பண்ணுற வேலை தான்ப்பா, அரசாங்கம் பண்ண வேலை தான்.
நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை.
இது காலைல வந்து சொன்னாங்க.
இருங்க, இது இதே இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு இந்த இடத்துல பில்டிங் ஆச்சுன்னா நீங்களும் என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? அதே ஃபாரஸ்ட்காரங்களும் என்ன பண்ணுவாங்க? அவங்க கிட்ட பொட்டி பொட்டியாக பணம் இருக்குது, வாங்கிட்டு போவாங்க. என்கிட்ட பணம் இல்லை, எங்களுக்கு கொடுக்க முடியல, இடிச்சு தூக்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
இது காலைல வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்களா ஏதாவது இடிக்க போகிறோம் இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி?
இல்லை, அவங்க வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்துட்டாங்கப்பா. சரி, நாங்களும் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆர்டர் வாங்கினோம். அவர் வக்கீல் என்ன சொன்னார், பேசிக்கினே இருமா, ஒன்றே ஆகாது ஒன்றே ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க வக்கீல். அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஆனால் இப்போ இதுக்கு உங்களுக்கு மாற்று இடம் ஏதாவது கொடுத்தா?
மாற்று இடத்துக்கு தான் இட்டுன்னு போகிறாங்க, பெரும்பாக்கம் இட்டுன்னு போகிறாங்க எங்களை எல்லாரையும்.
இப்போ இங்கே உங்கள் சொந்த வீடு எல்லாம் விட்டுட்டு நீங்கள் இப்போ அங்கே போகணுமா பெரும்பாக்கம்?
அங்கே இட்டுன்னு போய் ஆ அங்கே போகிறோம் சொல்லு.
இப்போ இங்கே எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
எவ்வளோ? நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறோம்ப்பா. இப்போ வந்து வெடிக்க இடிக்கிறாங்க நியாயமா?
இப்போ இந்த வீடு கட்டி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சா? அப்போ இந்த இடம் ஃபுல்லாமே நீங்கள் பராமரித்து வச்சுட்டு இருக்கு.
இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறோம். ஆ பராமரிச்சது தான். வந்து நாங்கள் வச்ச செடியில் நல்லா ஃபாரஸ்ட்காரங்க எல்லாம் இப்போ வந்து காயெல்லாம் பறித்து சாப்பிட்டு சந்தோஷமாக உக்காந்துட்டாங்க தெம்பா.
பதினஞ்சு நாள் முன்னாடி தான் வந்து ஒட்டினாங்க. இருபத்தி ரெண்டாந்தேதி வீடை காலி பண்ணணும், குடியிருப்பு காலி பண்ணுங்க, ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிருக்காங்க.
ம். ஆ.
இப்போ இன்றைக்கி இருபத்தி ரெண்டாந்தேதி கரெக்டாக வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து வீடு அலாட்மெண்ட் கொடுத்து நம்மளை வெக்கேட் பண்ண சொல்லிவிட்டு காலி பண்ண சொல்லியிருந்தா பரவாயில்ல. இப்போ வீட்டில் சாமான் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வீடே கிடையாது, இப்போ எனக்கு வீடே கிடையாதுன்னு இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு வீடு இல்லையா?
வீடு இல்லைன்னு இருக்காங்க.
இப்போ இது உங்கள் சொந்த வீடு தானே?
சொந்த வீடு தான் இது.
ஆ. அப்புறம் எப்படி வீடு?
இப்போ பதினோரு வருஷமாக இந்த வீட்டில் இருக்கேன்.
ஆ.
இப்போ திடீர்னு வந்து எனக்கு வீடு கிடையாது, நீங்கள் எல்லாம் ஜெராக்ஸும் இப்போ இங்கே இருக்க அத்தாட்சி எல்லாத்தையும் எடுத்துருவாங்கன்னு சொல்லி ஜெராக்ஸ் எடுத்துவாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
சரி, இப்போ உங்கள் சொந்த வீடுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ.
போனால் தெரியல, இப்போ போனால் தான் தெரியும்.
அப்புறம் எப்படி வீடு இல்லைன்னு சொல்லலாம்?
இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க ஜெராக்ஸ் எல்லாத்தையும்.
ஆ.
இது எடுத்துன்னு போய் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க நடவடிக்கை எடு
சரி, நீங்க இன்னைக்கு தான் இடிக்க போகிறான்னு தெரிஞ்சும் நீங்கள் ஏன் எதுவும் ஜா
இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா, இந்த இடத்துக்கு ஒரு தலைவின்னு ஒருத்தங்க இருக்காங்க, மகாலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்க பேர்.
ம். ம்.
அவங்க வந்து வீட்டுக்கு பத்தாயிரரூவா கலெக்ட் பண்ணி ஸ்டே வாங்குறேன், நான் ஸ்டே ஏற்கனவே நிறைய வாட்டி ஸ்டே வாங்கியிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஸ்டே வாங்கியிருக்கு, மூணு முறை ஸ்டே வாங்கியிருக்கு. இந்த முறை வந்து சிவியராக ஃபஸ்ட்லாம் வந்து வீட்டுக்குன்னா வந்து ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா தான் கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அட்வொகேட்டு. இந்த வாட்டி வீட்டுக்கு வந்து பத்தாயிரரூபா கலெக்ட் பண்ணி நானாக பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கீங்க, பத்தாயிரரூவா கொடுத்துருக்கீங்க. ஆ.
இப்போ தான் ரீசெண்டாக ஒரு பத்து நாள் முன்னாடி தான் பத்தாயிரரூபா கொடுத்தோம்.
ஆ.
இந்த நோட்டீஸ் ஒட்டினதுக்கப்புறம் வீட்டுக்கு பத்தாயிரரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படி இருந்து ஸ்டே வாங்கலை. ஸ்டே இப்போ இருக்காங்க, வீடு இருக்குது, அவங்க வீடும் இருக்குது, இருக்காங்க, இங்கேயே தான் இருக்காங்க.
அவங்க எங்கே போனாங்க இப்போது? ஆ.
ஸ்டே இல்லை, ஸ்டே வந்து உடச்சிச்சு, உடைய ஸ்டே நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்.
சொல்லிவிட்டு இப்போ வீடு எடுக்க வந்திருக்காங்க.
சரி, இப்போ வீடு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முந்தின நாளாவது வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணணும்ல.
எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ணல.
இன்னைக்கு காலையில் தான் வந்தாங்களா?
இன்றைக்கி காலைல ஒம்பது மணிக்கு தான் கரெக்டாக வந்தாங்க.
இப்போ நேற்று நைட் உங்களுக்கு தெரியாதா? நேற்று நைட் நீங்கள் தூங்கும் போதோ இந்த காலையில் இந்த வீடு
எதுவுமே எந்த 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 ஒரு இது விஷயமும் தெரியாது.
ஆ.
வந்து காலைல வருவாங்கன்றதான் தெரியல. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்துட்டு நாளைக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி கண்டிப்பாக நாங்கள் வருவோம், நீங்கள் எல்லாத்தையும் தயாராக இருந்துங்க, இல்லை நீங்கள் வெக்கேட் பண்ணுறதா வெக்கேட் பண்ணுறீங்க அப்படின்னு எதனா ஒரு முன்னறிவிப்பு கொடுத்துருந்தாலும் நாங்கள் ரெடியாக இருந்திருப்போம். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை.
ம்.
நேற்று நைட்டு வரைக்கும் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக எல்லாம் போலீஸ், எல்லா போலீஸ், ஃபாரஸ்ட் போலீஸ் எல்லாருமே இறங்கிட்டதுக்கப்புறம் தான் எல்லோரும் வெளியே வாங்க வெளியே வாங்க
ஆ, காலைல வரும்போதே இவ்வளோ கூட்டம் வந்துருச்சா? ஃபாரஸ்ட் போலீஸ்லேருந்து எல்லாருமே?
எல்லாருமே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் நூறு நூற்றி ஐம்பது போலீஸ் தான் வந்துட்டுருக்கோம் காலையிலே.
ம்.
வந்துட்டு குண்டாதே எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. எல்லாத்தையும்
ஏன்னா நிறைய பேர் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாமே அரெஸ்ட் பண்ணி இப்போது.
அரெஸ்ட் பண்ணி சில பேரை அரெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு போ கூப்பிட்டுட்டு போனாங்க. சில பேர் வந்து வந்துட்டாங்க.
சரி, இப்போ இதெல்லாம் எங்கே எங்கே போ எங்கே கொண்டு போவீங்க இப்போது?
தெரியல, அவங்களே வண்டி வச்சுருக்காங்க.
ஆ.
இப்போ நான் எனக்கு தெரியல, அந்த வீடை இடிச்சிட்டாங்க, பக்கத்து வீடு. அவங்களுக்கு அலர்ட் கொடுத்துட்டாங்க, வீடு கொடுத்துருக்காங்களாம். இப்போ அவங்களே அலர்ட் கொடுத்த வீடு தான் இடிச்சிருக்காங்க.
ஓ, இப்போ இடிச்ச வீடு ஃபுல்லாமே அலாட் கொடுத்த வீடு. ஆ.
இந்த என் வீட்டுக்கு இன்னும் கொடுக்கல.
ஓ, அப்போனா இதுக்கப்புறம் தான் தெரியும்.
இதுக்கப்புறம் தெரியும். ஆனால் ஜெராக்ஸ் எடுத்துருக்கேன் நான். ஆனால் இங்கே பதினோரு வருஷமாக இங்கே இருக்கேன் நான். இந்த வீடு வாங்கிட்டு வந்து நான் பதினோரு வருஷம் ஆகுது.
ம். ம்.
பதினோரு வருஷமாக எந்த ஒரு இதுவும் கிடையாது. கரண்ட்டு கொடுத்துருக்காங்க, ஓட்டு ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, இந்த அட்ரஸில் எல்லா ப்ரூஃபும் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது.
இங்கே இந்த அட்ரஸுக்கு. ம்.
இதெல்லாம் ஏன் கொடுத்தாங்கன்னு முதல்ல அது தெரியல. கரண்ட் ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. இது இது ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்னும் போது கரண்ட் ஏன் கொடுத்தாங்க, தண்ணி ஏன் கொடுத்தாங்க, ஸ்ட்ரீட் லைட் ஏன் கொடுத்தாங்க, ஆதார் கார்டு கொடுத்தாங்க, ஓட்டு வாங்குறதுக்கு ஓட்டு ஐடி கொடுத்துருக்காங்க.
ஓட்டு கேட்கலாம் இங்கே வருவாங்க, இந்த இடத்துக்குலாம் வருவாங்க.
ஆ வருவாங்க எல்லா எம்எல்ஏ எல்லாம் எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ.
கவுன்சிலர் வந்திருக்காரு, எம்எல்ஏ வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. இங்கே அரவிந்த் ரமேஷ் இங்கே வந்திருக்காரு.
ம்.
அவருக்கும் தெரியும் இந்த விஷயம். தெரிஞ்சிருந்தும் இப்படி பண்ணுறது ஏன்னு தெரியல. இது மக்களாக நினைக்கிறாங்களா இல்லை இதை மக்களே இல்லைன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது, கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது.
ஓகே, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா, இங்கே நீங்கள் வீடு கட்டக்கூடாது, இங்கே நீங்கள் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தாங்களா?
அப்படி சொல்லியிருந்தா அப்பயே முதல்ல தடை பண்ணியிருக்கணும்.
ம்.
முதல்ல முதல் வீடு கட்டும் போதே தடை பண்ணியிருக்கணும்.
ஏன்னா இங்கே இவ்வளோ வீடு இருக்குது, இவ்வளோ வீடு எப்படி? ஏன்னா கரண்ட் வசதி கொடுத்துருக்காங்க, தண்ணி வசதி கொடுத்துருக்காங்க.
அது கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும்.
ஆ. உங்களுக்கு உங்களுக்கு என்ன சொன்னாங்க இப்போ இந்த வீடு இடிக்கிறதுக்கு எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க இப்போது?
நான் என்ன பண்ணுறது? எங்களுக்கு முன்னாடி வந்து இது கேஸ் நடந்துகிட்ருக்கு.
ம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆனால் ஏன் இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அப்புறம் ஏன் நீங்கள் எதுவுமே முன்னெச்சரிக்கையாக எடுத்து வைக்காம ஃப்ரீயாக விட்டுட்டீங்க இப்போது?
இது வந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு தாய் மாதிரி நாங்கள் இந்த இடத்த வந்து அடைஞ்சோம். அந்த தாய் காப்பாற்றோன்னு நாங்கள் நினச்சோம், அவ்வளோதான். அது வந்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஒரு ஒரு குழந்தைய எப்படி நம்ம தாயாக பார்த்துப்போம் அப்படின்னு தான் நாங்கள் பார்த்தோம். அது இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு நாங்களுக்கு தெரியல. அந்த தாய் வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. இது வேறு யார் பண்ணாங்க என்னன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
ஆனால் அதுக்கு அப்போல்லாம் தெரியுமா இந்த வீடு இடிக்க போகிறாங்க?
இடிக்க போகிறாங்கன்னு தெரியல. நேற்று சாயந்தரம் வரைக்கும் இடிக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். பைசா வாங்கியிருக்காங்க.
எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுத்ததெல்லாம் இது. இப்போ இடிக்க மாட்டாங்க, கொடுங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, நாங்கள் பொறுப்புன்னு சொன்னாங்க. அதனால் நான் கொடுத்துருக்கேன்.
யாருக்கு கொடுத்துருந்தீங்க?
லக்ஷ்மின்றவங்க கிட்ட கொடுத்துருக்கோம். ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க இப்போ அந்த
இது இதெல்லாம் எவிஷன் பண்ண மாட்டாங்க, எவிஷன் கிடையாது. காலை வரைக்கும் அதுதான் சொன்னாங்க, எவிஷன் கிடையாதுன்னு தான் சொன்னாங்க.
இப்போ இன்னைக்கு காலையில வரைக்கும் உங்களுக்கு தெரியவே போறாங்கன்றது.
தெரியாது.
இன்னைக்கு காலையில நீங்க
அவங்க நோட்டீஸு ஒட்டுனாங்களா, அதுக்கப்புறம் இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, அது டிசால்வ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. மறுபடியும் ரீகன்சிடர் பண்ணியிருக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து காலையில் வரைக்குமே இடிக்க மாட்டாங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் இது பண்ணோம். இப்போ அட்ரஸ் ப்ரூஃபெல்லாம் நாங்கள் வெளியில் வச்சுருந்தோம். ஆனால் அது இல்லை, இங்கே தான் வேணுன்றதுனால நாங்கள் எல்லாத்தையும் இப்போ தான் மாற்றினோம், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக நீ இந்த அட்ரஸுக்கு முன்னாடி மாற்றாமல் இப்போ மாற்றினதுனால டவுட்டில் வைக்கிறேன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்?
இப்போ உங்களுக்கு வீடு
வீடு அந்த லாஸ்ட்டில் இருக்கு. இப்போ வீடு இல்லைன்றாங்க.
வீடு இப்போ எங்க தங்குவீங்க?
இல்லைன்றாங்க. நான் எங்கே இருந்து குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எங்கே போவேன்? இதுதான் குழந்தைங்க இருக்காங்க என் கூட, அவங்க அப்பா இல்லை. நான் இந்த குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எங்கே போவேன்? அதுக்கு நான் கன்சிடர் பண்ணுறேன் கன்சிடர் பண்ணுறேன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
சரி, ஆனா இப்போ இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கு வீடு இப்போ ஜாமான்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
வீடு எதுவுமே இல்லை. வெளியில் எடுத்து வச்சுருக்கோம்.
ரோட்ல தான் இருக்கீங்க இப்போ வரைக்கும்?
ஆ.
கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க இப்போ?
இருங்க பார்க்கலாம்.
வீடு கொடுத்துருக்கேன்ற மாதிரிலாம் சொல்லி
அப்படியெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. நாங்கள் கேட்டுட்டு டிஎல்எஃப் கேட்டுட்டு சொல்கிறோம் சொல்கிறோன்றாங்க. ஏன் இப்போ மாற்றினீங்க, முன்னாடி மாற்ற வேண்டியதுதான். வேறு யார்கிட்டேருந்து வாங்க, சொந்த வீடு தான், இது யார்கிட்டையும் வாங்கி பிடிச்சி வாங்கணும்னு அவசியம் கிடையாது எங்களுக்கு.
சரி, இப்போ இதுக்கு கரண்ட் கொடுத்துருப்பாங்க, தண்ணி எல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ஆ எல்லாமே தான் இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் கேஸ் பில் புக் பண்ணியிருக்கேன். அதை வச்சு தான் நான் பயோமெட்ரிக்கே எடுத்தேன். இப்போ அது வரலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? வரலன்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? மறுபடியும் அங்கே தானே இருக்கும். பார்க்குறாங்கல்ல, ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் எல்லாம் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பார்த்துட்டு நாங்கள் இங்கே தான் இருக்கோன்றது நல்லா தெரியும். சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் இப்போ தான் மாற்றினோன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அதுக்காக இப்போ வீடு தர
ஆ தர மாட்டேங்கிறாங்க. ரேஷன் கார்டு இப்போ தான் மாற்றிருக்கேன், இந்த மாதம் தான் மாற்றிருக்கேன்னா நான் என்ன சார்? ரேஷன் கார்டு போகும்போதெல்லாம் கரண்ட் இல்லை இது இல்லைன்னு மாறாமல் இருந்தது. இப்போ தான் மாற்றிருக்கேன்னா உடனே நான் கேட்டு சொல்கிறேன், டவுட் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது?
இப்போ நீங்க லேடிஸாக இருக்கீங்க, ரெஸ்ட் ரூம் போகணும்,
என்ன பண்ணுறது? நீங்கள் தான் சொல்லுங்கள்.
சொந்த வீடு தானே இப்போ இது?
சொந்த வீடு தான். எங்கள் அம்மா தான் ரோகாம்பா தான் வாங்கினாங்க. மூணு முப்பது வருஷம் முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுது இந்த வீடு வாங்கி.
எங்களுக்கே வீடே இல்லைன்றாங்க. எல்லாருக்கும் வீடு வந்துக்குது, எங்களுக்கு மட்டும் லிஸ்ட்டில் லிஸ்ட்டில் இல்லையாம்மா பேர் அப்படின்றாங்க.
ஏன் உங்களுக்கு வீடு இல்லை இப்போ? ஆனால் நீங்கள் தானே இப்போ அதிகம், இப்போ எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் இருபத்தஞ்சு வருஷம்ன்றாங்க, நீங்கள் மட்டும் தான் முப்பத்தஞ்சு வருஷம்ன்றீங்க இப்போ.
ஆ, நானா பொய்யா சொல்கிறேன்? கேளுங்க போயிட்டு யாருன்னா கேட்டுன்னு வாங்க.
பூரா அந்த இடம் வாங்கினது ஆரம்பத்தில் ஒரு நாலஞ்சு வீடு தான் சார்.
எல்லாம்
ஆ.
அப்போ இதில் வாங்கியிருந்தோம்,
அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்தாங்க.
பத்து வருஷமாக நாங்கள் வந்து இங்கே இருக்கிறோம்
ஃபஸ்ட்டு இங்கே
இரு கொஞ்ச நேரம்.
சார். எனக்கு
இருந்தவங்களே ஒரு நாலு
எங்கள்
கல்யாணம்
வீடு தான்.
மாமியார் மாமியார் வாங்கி இங்கே இருந்துச்சு. நாங்கள்லாம் வெளியில் இருந்தோம். அவங்க செத்ததுக்கு பிற்பாடு தான் நாங்கள் வந்து பத்து வருஷமாக இங்கே இருக்கிறோம்.
ஆனால் இப்போ வீடு இல்லையா உங்களுக்கு யாருக்குமே?
இப்போ வீடு இல்லை,
இல்லையா,
இல்லைன்னு தான் சார் சொல்கிறாங்க.
மூணு ரூமு இது போல தான்.
இப்போ ஜாமான் எடுத்து எங்கே வச்சிருக்கீங்க?
சாமான்லாம் எல்லாம் இப்படி தான் இருக்குது சார்.
தோதான் இங்கேயே இருக்குது, எடுங்கன்றாங்க.
இப்போ எடுத்துட்டு எங்கே போகிறதுன்னு உங்களுக்கு?
எங்கே போகிறதுனே தெரியல சார்.
தெரியல,
சரி, இந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து இடிக்க போகிறாங்க, இது வந்து பட்டா இல்லாத இடம், இது வந்து கவர்மெண்டோட இடம், அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லவே இல்லையா உங்களுக்கு?
நீங்கள் எதுவுமே சொல்லலை.
சொல்லவே இல்லை என்கிட்ட.
இப்போ பத்து வருஷமாக நாங்கள் இங்கே இருந்தோம், ஒன்றும் இல்லை. போன வருஷம் வந்து காலி பண்ணு கீலி பண்ணுன்னு சொன்னாங்க.
எங்களுக்கு தெரியாது.
ஆ.
அதோடு வந்து நோட்டீஸ் விட்டு போயிட்டாங்க.
ஆனால் இங்கே இப்போ தண்ணி வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்கு.
இது எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது சார்.
எல்லாம் இருக்குது.
எல் இதெல்லாமே கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
எல்லாம் கொடுத்துருந்து சிலிண்ட்ரு சிலிண்ட்ரு புக்கு
இருந்தது கரண்டு தண்ணி எல்லாமே இல்லாத எவ்வளோ நாளாக ஜனங்க இருந்தாங்க
எங்களுக்கு ப்ரூஃப் இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க சார்.
ஆ.
ஓட்டு எங்களுக்கு ஓட்டு ஐடி மட்டும் தான் இருக்குது.
ஓட்டு ஐடிங்க இருக்குது.
ஆதார் கார்டு அட்ரஸ் மாற்றாம விட்டுட்டோம் நாங்கள்.
இப்போ நேற்று நேற்று வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு இடிக்க போகிறாங்க அப்படின்றது?
இடிக்க போகிறாங்கன்னு தெரியும் எல்லாருக்கும். வரும்போது நாம் வந்துட்டு எல்லாருக்கும் வீடு வருது வீடு வருதுன்னு சொல்லவே நாங்கள் இருந்தோம்.
அப்படின்னு வீடு எல்லாருக்கும் கொடுக்கல, நம்மளுக்கும் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்பி இருந்தோம்.
ஓகே, எல்லாருக்கும் வீடு தரும்போது உங்களுக்கு வீடு தரும்.
ஆ, அப்படி தருவாங்கன்னு நாங்கள் மாட்டில் இருந்துட்டோம்.
நம்மளுக்கும் தர தராங்க. நாங்கள்
ஆ, இப்போ என்னதான் சொல்கிறாங்க கடைசியாக கேட்டதுக்கு?
இது ஆதாரத்துக்கு
கடைசியாக கேட்டதுக்கு ஒரிஜின் வேணுமா,
ஆ
ஆதார் கார்டு அட்ரஸ் இல்லாமல்
ஆதார் கார்டு அட்ரஸ்
அட்ரஸ்ஸு
கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஒரிஜின்.
பழைய அட்ரஸில் இருக்குது, ஊர் அட்ரஸில்.
ஆ
மாற்றாம விட்டுட்டு இருக்கிறோம் அப்பா
நாங்கள்
இங்கே ஓட்டு
அம்மா.
மாற்றலை.
ஐடி தான் மாதிரி.
நாங்கள் ரேஷன் அட்டை இங்கேயே
ஓட்டு ஐடி மட்டும் தான் இந்த ஏரியாவுக்கு வாங்கியிருக்கிறோம்.
ஆ.
பொருளெலாம் வாங்கிக்கலான்னு சொன்னாங்க, அதனால்
மெயினாக ஆதார் கார்டு கேட்குறாங்க.
ஓ,
இங்கேயே வாங்கிக்கிறோம்.
மாமியார்
ஆதார் கார்டு இருந்தால் தான் இப்போ வீடாமா?
ஆமாம், ஆ
ஆ அது அப்படின்ட்டு மாமியார் இறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுருந்தான்.
எல்லாம் இருந்தது ம வெள்ளத்தில் போச்சு,
எல்லாம் அந்த வெள்ளம் வந்து முழுகிச்சு பாரு இப்போ ஒரு ஏழு மாதத்துக்கு முந்தைய.
ஆ.
அந்த நேரத்தில் எல்லாம் வெள்ளத்தில் போட்டுச்சு, எதையுமே எடுக்க முடியல. நைட்டோட நைட்டு வந்து தண்ணி ஏறி விட்டாங்காட்டியும் கிளம்பிட்டோம்.
ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு இப்போ
இவ்வளோ தண்ணியில் தான் வெளில போனாங்க.
எங்களுக்கு இப்போ வீடே இல்லை. அம்மா
உங்களுக்கு
வெளில நட
தண்ணியில் இந்த
கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்துச்சா?
அவ்வளோ தண்ணியில் தான் நடந்து வெளில போனாங்க போட்டில்.
அளவு இதோ இதோட வந்துடுச்சு சார் தண்ணி.
ஏரியாவே ரெம்பி போயிடுச்சு.
அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறாங்க. எடுக்க முடியாத பாத்திரம் எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு.
ஸோ இப்போ அதனால வீடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களா?
கிடையாது. நாங்கள் பசங்களெல்லாம் எங்கே இட்டுட்டு போகிறதுன்னு தெரில சார்.
வீடு இல்லைன்றாங்க.